மேகா மகேஷை வர சொல்கிறாங்க. மகேஷும் வராரு. வந்த உடனே கேட்குறாங்க, ஆமாம் உங்களை வந்துட்டு அந்த துணியெல்லாம் நான் ஸ்ப்ரே அடிக்க சொன்னீங்களே, அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இதெல்லாம் பண்ணாமல் இருப்பீங்க, என் கூட வாழணும்னு மட்டும் உங்களுக்கு ஆசை இருக்குதுல்ல, அப்போது நான் ஆசைப்பட்டதை நீங்கள் செய்ய மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக மேகா கிட்ட வராங்க. மகேஷ் அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசல. போங்க இங்கேருந்து, உங்கள் கூட நான் வாழணுமா, உங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நான் ஒரு சின்ன வேலை சொன்னால் கூட உங்களெல்லாம் செய்ய முடியல, ஆனால் என் கூட மட்டும் நீங்கள் சந்தோஷமாக வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே மகேஷ் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. எதுக்காக இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்குறாங்க. என்னை நம்பினவங்களை நான் கண்டிப்பாக ஏமாற்றவே மாட்டேன். இப்போது உனக்காக என்னை சாக சொன்னேன்னா நான் உடனே செத்து போயிடுவேன், என் உயிர் போனால் பரவாயில்லை, ஆனால் இன்னொருத்தவங்களை எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. நல்லா டைலாக்லாம் நல்லா தான் பேசுறீங்க, போங்க இங்கேருந்து வெளியே, என் கண்ணுத்துக்கு நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மேகா மகேஷை திட்டுறாங்க. மகேஷ் அப்போ சொல்கிறாரு, இங்கே பாரு மேகா, நீ எனக்கு கொடுத்ததை திருப்பி உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் எனக்கு போதும், ஆனால் நான் பொறுமையாக இருக்கேன், காரணம் உன்னை நான் லவ் பண்ணுறேன், அதனால தான் நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மேகாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. போங்க என் கண்ணு முன்னாடி நிற்காதான் சொல்கிறேன், போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து மகேஷ் போகிறாரு. மகேஷ் போனோடனே பயங்கரமாக கோவம் வருது மேகாக்கு. அவ தாங்கவே முடியல, நான் ஒன்று சொன்னால் அதை செய்யவே இல்லை, கடவுளே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவமா அப்படி தலையை பிச்சுட்டு கத்துறாங்க. கத்திட்டு டேபிள்ல இருக்க எல்லா பொருளையும் போட்டு உடைக்கிறாங்க, சுற்றி எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி விடுறாங்க, அப்படியே ஆணு கத்துறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க மாமா வராரு. என்னாச்சு மேகா, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இந்த மகேஷ்க்கு ஒரு வேலை செய்ய சொன்னா செய்ய மாட்டான், அவனுக்கு நான் மட்டும் வேணுமா, ஆனா யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்றாங்க. அவன் என்னைக்குமே நியாயமாக தான் இருப்பான், அவன் திருந்தவே மாட்டான், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேனே, ஆனா நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. வேற ஒரு பிளான் பண்ணணும், கண்டிப்பா அந்த செல்லம்மா ஜெயிக்கவே கூடாது, அவ அந்த துணியை ஃபுல்லா தச்சு முடிக்கவே கூடாது, எல்லாமே ஸ்பாயில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேகா அவங்க மாமா கிட்ட சொல்றாங்க. சரி இரு, இதுக்கு இன்னொரு வழி இருக்கு அப்படின்னு சொல்றாரு அவங்க மாமா. எந்த வழியா இருந்தாலும் சொல்லுங்க மாமா, கண்டிப்பா அதை செய்யணும், அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கத்துறாங்க. சரி அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. குவாலிட்டி செக் பண்ணுவாங்களா, அவங்கள போயிட்டு நம்ம பார்க்கலாம், பார்த்து அவங்களுக்கு தேவையான அமௌண்ட் கொடுத்தா கண்டிப்பா நமக்கு சாதகமா பேசுவாங்க, அப்ப அந்த பீஸ் எதுவுமே பாஸ் ஆகாது அப்படின்னு.